வணக்கம். நம்ம சேனலில் சமையல் பயன்பாட்டிற்காக பயன்படுத்தக்கூடிய LPG GAS சிலிண்டர் சார்ந்து வீடியோக்களை அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோவில் LPG GAS சிலிண்டர் விநியோகம் சார்ந்து புதிய அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கிறது. இது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். குறிப்பாக பெண்கள் பயன்படக்கூடிய வகையில் இந்த அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. இந்தியாவில் சிலிண்டர் பயன்பாடு அதிகரித்து உள்ளது. பெரும்பாலான பொதுமக்கள் சிலிண்டரை பயன்படுத்தி வருகிறார்கள். பெண்களுடைய சுகாதாரத்தை மேம்படுத்தும் விதமாகவும் சமையலறை பயன்பாட்டை ஊக்குவிப்பதற்கும் அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் அரசு பெண்களுக்கு இலவச சிலிண்டர் இணைப்பை கொடுத்து வருகிறது. அதாவது இந்த திட்டத்தில் எரிவாயு சிலிண்டர்கள் மானிய விலையில் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சமையல் கேஸ் சிலிண்டர் வாடிக்கையாளர்கள் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி கைரேகையை பதிவு செய்யவில்லை என்றால் சிலிண்டர்கள் கிடைக்குமா என்ற குழப்பம் எழுந்தது. அதன்படி ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் இந்த புதிய விதிமுறை அமலுக்கு வரும் என்றும் இனி கைரேகை பதிவு செய்யாதவர்களுக்கு கேஸ் சிலிண்டர்கள் கிடைக்காது என்றும் கூறப்பட்டது. ஆனால் அந்த தகவலில் தற்போது உண்மை இல்லை என்று தெரிய வந்திருக்கிறது. அதாவது ஆதார் அட்டையினை சரிபார்ப்பதற்காக கைரேகையை பதிவு செய்யாவிட்டாலும் கேஸ் சிலிண்டர் கிடைக்கும் என்று LPG GAS நிறுவனங்கள் தெரிவித்துள்ளது. இதனால் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் கைரேகை பதிவு செய்யாவிட்டாலும் வழக்கம்போல் சிலிண்டர் விநியோகம் இருக்கும் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.